ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 21/6/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, எந்த குழந்தைங்களுக்கு வீட்டிற்கு போக வேண்டும் என்ற நினைவு இருக்கிறதோ அவர்களின் அடையாளம் என்னன்னு கேட்குறாங்க. அதுக்கான பதில், அவங்க பழைய உலகத்தை பார்த்து கொண்டிருந்தாலும் பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு எல்லையற்ற வைராக்கியம் இருக்கும். வேலை தொழில் செய்து கொண்டிருந்தாலும் லேசாக இருப்பாங்க. இங்கு அங்கு என்று வீணான வெளி விஷயங்களில் தனது நேரத்தை வீணாக்க மாட்டார்கள். தன்னை இந்த உலகத்தின் விருந்தினர்னு நினைப்பாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், மனிதர்கள் எதை எதை புரிந்து கொள்ளவில்லை என்று பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, சங்கமயுக பிராமண குழந்தைங்களாகிய நீங்கள் மட்டும்தான் நாம் சிறிது நேரத்திற்கு இந்த பழைய உலகத்தின் விருந்தினர் என புரிந்து கொள்கிறீங்க. உங்களுடைய உண்மையான வீடு சாந்தி தாமம் ஆகும். மனிதர்கள் மனதிற்கு அமைதி வேண்டும் என்று அதை தான் மிகவும் நினைக்கிறாங்க. ஆனால் மனம் என்றால் என்ன, அமைதி என்றால் என்ன, நமக்கு எங்கிருந்து கிடைக்கும் என்று எதையுமே புரிந்து கொள்ளவில்லை. இப்போது நம்முடைய வீட்டிற்கு செல்வதற்கு சிறிது காலம்தான் இருக்கிறது என புரிந்து கொள்றீங்க. முழு உலகத்தில் இருக்கும் மனிதர்கள் வரிசை கிரமத்தில் அங்கே செல்லுவாங்க. அதுவே சாந்தி தாமமாகும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஞானத்தை யார் மட்டுமே படிப்பார்கள், மனிதர்கள் எதை மறந்து விட்டனர்னு பாபா கேட்குறது என்ன? பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களாகிய உங்களுக்கும் தந்தை தான் வந்து படிக்க வைக்கிறார். கோடியில் ஒரு சிலர் தான் படிக்கிறாங்க, அனைவரும் படிக்க மாட்டாங்க. நீங்கள் இப்போது எவ்வளவு புத்திசாலியாக இருக்கிறீங்க. முதல்ல முட்டாளாக இருந்தீங்க, இப்போது பாருங்க எவ்வளவு சண்டை சச்சரவு நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு என்னன்னு கூறலாம். அனைவருமே தங்களுக்குள்ள சகோதரர்கள் என்கிறாங்க, அதை மறந்துவிட்டனர். சகோதரன் சகோதரனை கொலை செய்வார்களா என்ன? ஆம், சொத்திற்காக கொலையும் செய்கிறார்கள்னு பாபா சொல்கிறாங்க. நாம் அனைவரும் ஒரு தந்தையின் குழந்தைகள், சகோதரர்கள் என இப்போது நீங்கள் புரிந்து கொள்றீங்க. 5000 வருடத்திற்கு முன்பு போலவே நம்மை படிக்க பாபா வச்சிருக்கிறாரு. ஏன்னா அவரே ஞான கடலாக இருக்காரு. இந்த படிப்பை வேறு யாரும் தெரிஞ்சிருக்கலன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எது நேற்றைய விஷயம்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நீங்கள் ஆதி சனாதனா தேவி தேவதா தர்மத்தை சார்ந்தவர்கள், பதித்தமாக மட்டும் மாறியிருக்கிறீங்க. சதோ பிரதானத்திலிருந்து சதோ ரஜோ தமோவா ஆகியிருக்கிறீங்க. நாம் ஆதி சனாதனா தேவி தேவதா தர்மத்தினர், மிகவும் பாவனமாக இருந்தோம், இப்போது பதித்தமாக ஆகிவிட்டோம்னு நாம் புரிஞ்சிருக்கிறோங்கிறாங்க பாபா. நீங்கள் பாபாவிடமிருந்து பரிசுத்தமான உலகத்தின் அதிபதி ஆவதற்கான சொத்தை அடைஞ்சிங்க. நாம் முதன் முதல்ல தூய்மையான இல்லற தர்மத்தினராக இருந்தோம்னு புரிந்து கொள்றீங்க. இப்போது நாடகத்தின்படி ராவண ராஜ்யத்தில் பதித்த இல்லற மார்க்கத்தினர் ஆகிவிட்டோம். ஓ பதித்த பாவனா, எங்களை சுகதாமத்திற்கு அழைத்து செல்லுங்கள்னு நீங்கள் தான் அழைச்சிங்க. இது நேற்றைய விஷயமா இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, எதில் குழந்தைங்களுக்கு கவனம் இருக்க வேண்டும்னு பாபா கூறுகின்றார். அதுக்கான பதில், இப்போது குழந்தைங்களாகிய நீங்கள் பாவத்திலிருந்து விடுபடுவதற்காக முயற்சி செய்கிறீங்க. வேறு எந்த பாவமும் செய்யக்கூடாது என்பதில் கவனம் இருக்கட்டும். தேக உணர்வில் வருவதால தான் மற்ற விகாரங்கள்லாம் வருது. இதன் மூலமாக பாவங்கள் நடக்கிறது. ஆகவே பூதங்களை விரட்ட வேண்டியதாக இருக்குன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதை கண்களால் பார்த்து கொண்டிருந்தாலும் எதை நினைக்க வேண்டும் என பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, இந்த உலகத்தில் எந்த பொருளின் மீது பற்றும் இருக்கக்கூடாதுங்கிறாங்க பாபா. இந்த பழைய உலகத்தின் மீது வைராக்கியம் வர வேண்டும். பார்க்குறீங்க, பழைய வீட்டில் இருக்கிறீங்க, ஆனால் புத்தி புது உலகத்தில் இருக்குது. புதிய வீட்டிற்கு செல்லும் போது புதியதை தான் பார்க்குறீங்க. பழைய வீடு அழியும் வரை பழையதை இந்த கண்களில் பார்த்து கொண்டிருந்தாலும் புதியதை நினைக்கணும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பாபாவிடம் எதை கேட்டுவிட்டால் லேசாக ஆகிவிட முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இன்று இன்னாருக்கு துக்கம் கொடுத்தேன், இந்த பாவம் செய்தேன், பாபா இது பாவமா என பாபாவிடம் கேட்கலாம். ஏன் குழப்பமடைய வேண்டும்? கேட்கவில்லை என்றால் குழம்பிக் கொண்டே இருக்க வேண்டியதுதான். பாபாவிடம் கேட்டுவிட்டால் பாபா உடனே லேசாக்கி விடுவார். நீங்கள் மிகவும் சுமையோடு இருக்கின்றீர்கள். பாவங்களின் சுமை நிறைய இருக்கின்றது. பிறகு 21 பிறவிகளுக்கு பாவங்களில் இருந்து லேசாகி விடுவீங்க. பல பிறவிகளின் சுமை தலை மீது இருக்குது. எவ்வளவு நினைவில் இருக்கின்றீர்களோ லேசாகி கொண்டே போவீங்க. அழுக்கு நீங்கி கொண்டே போகும். குஷி அதிகரித்து கொண்டே இருக்கும். சத்யுகத்தில் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியில் இருந்தீர்கள். பிறகு குறைந்து கொண்டே வந்து உங்களுடைய அனைத்து குஷியும் மறைந்து விட்டதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பாபாவினுடையவராக ஆகிவிட்டால் நமக்கு எது ஏறணும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பாபாவினுடையவராக ஆகிவிட்டால் போதை ஏறணுங்கிறாங்க பாபா. ஏன் இறங்கணும்னு கேட்குறாங்க. நீங்கள் பெரியவர்கள் இல்லையா? எல்லையற்ற தந்தையின் குழந்தைங்களாக ஆகிவிட்டீங்க என்றால் எல்லையற்ற ராஜ்யத்தின் மீது உங்களுக்கு உரிமை இருக்குது. ஆகவேதான் அதீந்திரிய சுகத்தை பற்றி கேட்க வேண்டும் என்றால் கோபி வல்லபரின் கோப கோபிகளிடம் கேளுங்கள்னு பாடப்பட்டிருக்குது. வல்லபர் பாபா இல்லையா? அவரிடம் கேளுங்கள். வரிசை கிரமத்தில் முயற்சிக்கு ஏற்ப குஷியின் அளவு அதிகரிக்கும். சிலரோ உடனே தனக்கு சமமாக மாத்திடுறாங்கன்னு சொல்லி பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதற்கு முடிவு என்பதே இல்லைன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், அவர் நம்முடைய தந்தையாகவும் ஆசிரியராகவும் குருவாகவும் இருக்கிறார் என இப்போது நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க. சிருஷ்டியின் முதல் இடை கடைசியின் சக்கரம் 84 பிறவிகளின் ஞானம் இப்பொழுது புத்தியில் இருக்குது. பல முறை 84 பிறவிகளை எடுத்திருக்கிறீங்க, எடுத்துக்கொண்டே இருப்பீங்க. இதற்கு முடிவு என்பதே இல்லை. உங்களுடைய புத்தியில் அடிக்கடி இந்த சுயதர்ஷன சக்கரம் நினைவுக்கு வரணும். இதுவே மன்மனோபவ. எவ்வளவு தந்தையை நினைக்கிறீர்களோ அவ்வளவு பாவங்கள் அழியும்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், எது இரவு பகல் வித்தியாசம்னு பாபா கூறுகின்றார்? அதுக்கான பதில், படிக்க வைப்பவர் சிவபாபா, இவருக்குள் பிரவேசமாகி இருக்கின்றார். இவரும் மாணவர்தான். இது புத்தம் புது விஷயமா இருக்குது. இப்போது நீங்கள் தந்தை மற்றும் சிருஷ்டி சக்கரத்தை மட்டும் நினையுங்கள். அது பக்தி மார்க்கம், இது ஞான மார்க்கம் ஆகும். இரவு பகல் வித்தியாசம் இருக்குது. அங்கே எவ்வளவு ஜால்ராமணி போன்றவைகளை அடிக்கிறார்கள். கோயிலில் பாபா பக்தி மார்க்கத்தில் அடிக்கிறத சொல்கிறாங்க. இங்கே நினைவில் மட்டும் இருக்கணும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, மனிதர்கள் மகிமை பாடுகின்றனர், எதை பற்றி தெரியாமல் இருக்கின்றார்கள்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஆத்மா அழிவற்றது, அழிவற்ற சிம்மாசனம் கூட இருக்குது. அகாலமூர்த்தி பாபா மட்டும் கிடையாது, நீங்களும் அகாலமூர்த்தி தான். அகாலமூர்த்தி ஆத்மா இந்த புருவ மத்தி சிம்மாசனம் ஆகும். நிச்சயமாக புருவ மத்தியில்தான் அமருவார், வயிற்றில் அமரமாட்டார். அமிர்தரசில் அழிவற்ற சிம்மாசனம் இருக்கிறதல்லவா? பொருள் எதுவும் புரிந்து கொள்ளவில்லை. அகாலமூர்த்தி என்ற மகிமை மட்டும்தான் பாடுறாங்க. அவருடைய அழிவற்ற சிம்மாசனத்தை பற்றி யாருக்குமே தெரியவில்லை. இதுதான் சிம்மாசனம் என்பது உங்களுக்கு தெரியும். இதில் அமர்ந்து கூறுகின்றனர், ஆத்மா அழிவற்றது, சரீரம் அழியக்கூடியது. இது ஆத்மாவின் அழிவற்ற சிம்மாசனமாக இருக்குது. எப்போதும் இது அழிவற்ற சிம்மாசனமாக இருக்குது என்பதை நம்ம தான் புரிஞ்சிருக்கிறோங்கிறாங்க பாபா. பிறகு அவர்கள் அந்த சிம்மாசனத்தை உருவாக்கி பெயர்கள் வைத்துட்டாங்க. உண்மையில் அழிவற்ற ஆத்மா இங்கே தான் அமர்ந்திருக்குன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், படை வீரர்களாகிய நாம் எந்த நிலையில் இருக்கின்றோம்னு பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, நீங்கள் தந்தையை நினைவு செய்கிறீங்க. மாயா உங்களை புயலில் அழைத்துட்டு போகுது. மாயின் கட்டளை பலசாலியுடன் பலசாலியாகி ஆகி சண்டையிடணும். நீங்கள் அனைவரும் யுத்த மைதானத்தில் இருக்கிறீங்க. இதில் எந்தெந்த விதமான படைவீரர்கள் இருக்கிறார்கள் என்பது தெரியும். சிலர் மிக மிக பலகீனமாக இருக்கிறாங்க, சிலர் இடைப்பட்ட பலகீனமானவர்களாக இருக்கிறாங்க, சிலர் மிகவும் பலசாலியாகவும் இருக்கிறார்கள். அனைவரும் மாயிடம் யுத்தம் செய்யக்கூடியவர்கள். மிக ரகசியமாக பூமிக்கடியில் உள்ளது போன்றதாகும். அவர்களும் கூட பூமிக்கடியில் அணுகுண்டின் ஒத்திகையை பார்க்கிறார்கள். தங்களுடைய மரணத்திற்காக அனைத்தையும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இதுவும் குழந்தைங்களாகிய நீங்கள் தான் தெரிஞ்சிருக்கிறீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எது யாருடைய வசத்திலும் வராதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இயற்கை ஆபத்துக்கள் கூட மிகுதியாக இருக்குது. அவைகள் யாருடைய வசத்திலும் வராது.
இப்பொழுது செயற்கை மழைக்காக முயற்சி செய்கிறாங்க. செயற்கை மழை பொழிந்தால் தானியங்கள் அதிகரிக்கும். குழந்தைங்களாகிய உங்களுக்கு தெரியும், எவ்வளவுதான் மழை பொழிந்தாலும் இயற்கை சீற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும். ஏவுகணைகளின் மழை பொழிந்தால் பிறகு என்ன செய்ய முடியும்? இதற்கு தான் இயற்கை சீற்றங்கள் என்று கூறப்படுகிறது. சத்யுகத்தில் இவைகள் ஏற்படாது, இங்கு ஏற்படுகின்றது. அவைகள் பிறகு விநாசத்திற்கு உதவி செய்கின்றன அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நாம் சத்யுகத்தில் எவ்விதமான பொருள் இருக்காதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எப்பொழுது சத்யுகத்தில் இருப்போமோ அப்பொழுது யமுனை நதிக்கரையில் தங்க மாளிகையில் இருப்போம் என உங்களுடைய புத்தியில் இருக்குது. நாம் மிக குறைவானவர்களே அங்கே வசிக்கக்கூடியவர்களாக இருப்போம். கல்பம் கல்பமாக இது போன்று நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. முதலில் குறைவானவர்களாக இருப்பர், பிறகு மரம் வளர்ச்சி அடைகின்றது. அங்கு எந்த விதமான அசுத்தமான பொருளும் இருக்காது. இங்கு பாருங்கள், குருவிகள் கூட அசுத்தம் செய்து கொண்டிருக்கிறது. அங்கு அசுத்தத்திற்கான விஷயமே கிடையாது. அதை தான் சொர்க்கம் என்று அழைக்கிறோம்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நாம் மாயிடம் இருந்து தப்பிக்க என்ன செய்ய வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், மாயை வடிவிலான ஜின்னிடம் இருந்து தப்பிப்பதற்காக குழந்தைங்களாகிய நீங்கள் இந்த ஆன்மீக வேலையில் ஈடுபடுங்கள்னு பாபா சொல்கிறாரு. மண் மனோபவ, போதும் அதிலேயே ஜின்னாகி விடுங்க அப்படிங்கிறாங்க பாபா. ஜின்னினுடைய உதாரணமும் கொடுக்குறாங்க இல்லையா? வேலை கொடு என்கிறது, ஆனால் பாபாவும் வேலை கொடுக்கிறார். இல்லை என்றால் மாயை என்கிற ஜின் பூதம் சாப்பிட்டு விடும். மாயின் பாபாவின் முழுமையான உதவியாளர் ஆகணுங்கிறாங்க பாபா. தனியாக பாபா செய்ய முடியாதுன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, அதிர்ஷ்டசாலி ஆத்மா ஆவதற்கு எதை நாம் தக்க சமயத்தில் பயன்படுத்த வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பாப்தாதா மூலம் பிராமண பிறப்பு கிடைத்தவுடன் முழு நாளிலும் அநேக சிரேஷ்டமான குஷியினுடைய பொக்கிஷங்கள் கிடைத்திருக்கின்றன. ஆகையினால் உங்களுடைய பெயரால் மட்டுமே இப்பொழுது வரை அநேக பக்தர்கள் அல்பகால குஷி அடைகின்றனர். உங்களுடைய ஜட சித்திரங்களை பார்த்து குஷியில் நடனமாடுகின்றனர். நீங்கள் அனைவரும் அப்பேற்பட்ட அதிர்ஷ்டசாலியாக இருக்கிறீங்க. அதிக பொக்கிஷங்கள் கிடைத்திருக்கிறது. ஆனால் அவற்றை தக்க சமயத்தில் மட்டும் பயன்படுத்துங்கள். சாவியை எப்பொழுதும் முன்னால் வைத்து கொள்ளுங்கள். அதாவது எப்பொழுதும் நினைவில் வைத்திடுங்கள் மற்றும் நினைவை சொரூபத்தில் கொண்டு வாருங்கள். அப்பொழுது நிரந்தரமான குஷியின் அனுபவம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், யார் குல தீபம் ஆவார்கள்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தந்தையின் சிரேஷ்டமான ஆசைகளின் தீபத்தை ஏற்றக்கூடியவர்கள் தான் குலதீபம் ஆவார்கள்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, எப்பொழுது உழைப்பிலிருந்து விடுபட முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஆன்மீக ஸ்திதியில் நிலைத்திருந்து வெளிநோக்கு முகத்தை விட்டுவிடுங்கள். அப்பொழுது உழைப்பிலிருந்து விடுபட்டு விடுவீர்கள். மேலும் அனுபவங்களின் கடலில் மூழ்கி விடுவீர்கள். ஓரிரு அனுபவங்கள் அல்ல, அளவற்ற அனுபவங்கள். ஓரிரு அனுபவம் செய்து அனுபவத்தின் குளத்தில் ஸ்நானம் செய்யாதீர்கள். கடலின் குழந்தைங்களாகிய நீங்கள் அனுபவங்களின் கடலில் மூழ்கி விடுங்கள்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.